நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். எதிர்காலம் நம்மை நம் கையில் தான் என்று பலமாக எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் நண்பர்களே, நிச்சயமாக எதிர்வரக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். விசுவாச வருடம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரிய தசையில் பிறக்கக்கூடிய மாதம் நமக்கு, அதாவது விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு நல்லதொரு மாதம். விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் சொந்தக்காரர்களாய நமக்கு மிக அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. சார், ஒவ்வொரு மாதம் போன மாதம் இப்படி தான் சொன்னீங்க அப்படின்னா எஸ். ஏன்னா போன மாதம் ராகு கேதுக்குள்ளே இருந்த அத்தனை கிரகங்களில் செவ்வாய் மட்டுமல்ல, இந்த மாதம் செவ்வாய் சூரியன் புதன் எல்லாம் வெளியில் வருது. அது மட்டுமல்ல, கிரக சேர்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கிறது. பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, ரிஷபத்தில் சந்திரன், சுக்கிரன் குரு மிதுனத்தில், புதன் கடகத்தில், சூரியன் கேது சிம்மத்தில், கன்னியில் செவ்வாய் இருந்து நம்மை வழிநடத்துகிறார். லாபஸ்தானத்தில் செவ்வாயும் அந்த செவ்வாய் கூட புதனும் சேர்ந்து கடைசியில் மாத கடைசியில் புதன் இப்போ கடகத்தில் இருக்கார். அடுத்தது சிம்மத்துக்கு வந்துட்டு மாத கடைசியில் கன்னிக்கு வரார், லாபஸ்தானத்துக்கு வரார். நம்முடைய எட்டாம் வீட்டுக்குடையவராக இருந்தாலும் லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் பதினோராம் வீட்டுக்குடைய பதினோராம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானது ஒரு இது. அதுவும் நம்முடைய அதிபதியான செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதுனால நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கும் வெளிநாடு செல்வதற்கோ வெளி மாநிலம் செல்வதற்கோ நல்லதொரு மூமெண்ட் நாம் எடுத்திருந்தோம்னா, அப்ளிகேஷன் போட்டிருந்தோம்னா ஆர்டர் வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. விவசாயம், நிலம், நீர் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பது சிறிதும் சந்தேகம் இல்லை. ஏன்னா முயற்சி எடுப்பவர்கள் நல்ல சிந்தித்து செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. கொஞ்சம் அவசரப்படாமல் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நமக்கு கை கூடும் கை கொடுக்கும் என்பதில் நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு. அதே மாதிரி சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் எங்கேயாவது நாம் போய் ஒருத்தர்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்குறோம், ஒரு நமக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அந்த ரெக்வஸ்ட்டுக்கு நாம் கேட்கக்கூடியதற்கு விண்ணப்பிப்பதற்கு நல்லதொரு பலன் இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. ஏன்னா எட்டாம் வீட்டுக்கு அதிபதியான ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருந்தாலும் குருவோடு சம்பந்தப்பட்டு குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் மிதுனத்தில் இருந்தாலும் இரண்டாம் வீட்டை பார்க்கிறார்கள், ஏழாம் பார்வையாக பார்க்கிறார்கள். அதனால நாம் எடுக்கக்கூடிய நமக்கு லாபஸ்தானத்தில் புதன் தன்னுடைய சொந்த வீட்டில், நமக்கு அதிபதி செவ்வாய் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில், இரண்டாம் வீட்டினுடைய பார்வை குரு அந்த அதுவும் உபயராசி, அந்த ராசியை பார்ப்பதற்கு குரு தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிற இவைகளெல்லாம் சேர்ந்து நான்காம் வீட்டையும் குரு பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கறதுனால நமக்கு, அதனால தான் சொன்னேன், டிரான்ஸ்ஃபர் வரத்துக்கோ வீடு மாறுவதற்கோ சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நல்ல சாத்தியக்கூறுகள் இருக்குது. நண்பர்கள், உறவினர்கள் நமக்கு கை கொடுப்பார்கள். இது வரைக்கும் முறைச்சிட்டு போனவங்களாம் கொஞ்சம் நம்மகிட்ட வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்ததுன்னா நழுவி விட்டுறாதீங்க. யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பத்திரிகை கொடுக்குறாங்கன்னா போய் அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு வாங்க. அதன் மூலியமாக நமக்கு நல்லவைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு புது மனிதரை சந்திப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி ஆன்மீகவாதி, அரசியல்வாதிகளோட தொடர்பு என்பது நிச்சயமாக ஒரு மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. பணம் வரும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடியது. அவர்கள் ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னா நம்ம யாராவது ஒரு அரசியல்வாதி தான் போய் பார்க்க போகிறோம் இல்லையா? ஒரு பனிஷ்மெண்ட்டில் டிரான்ஸ்ஃபரில் போயிருந்தாலும் வேறு யாருக்காவோ நம்ம வந்து டிரான்ஸ்ஃபரில் அடிச்சிருந்தாலும் அதுக்கெல்லாம் போய் பார்த்தோம்னா இந்த மாதம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக பலன் தரும். அது மல்ல அது மட்டுமல்ல, நம்ம பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அப்போது புதனோடு சேரிய சூரியன் ஒரு பெரிய லாபத்தை தரக்கூடியவர். நமக்கு நாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு ப்ரொமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு போனஸோ கையில் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் சார் தெரியும். சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த ஸ்லிப்பாகிறது அப்படிங்கிறது, படிக்கட்டுலேருந்து இறங்கிச்சு ஸ்லிப்பாகிறது, அல்லது அது உடம்பு ஸ்லிப் ஆனாலும் டங்கு ஸ்லிப் ஆனாலும் நமக்கு கெடுதல் தான். அதை மட்டும் பார்த்துங்க. அதே மாதிரி பெயின், மூட்டுகளில் வரக்கூடிய வலி, அது க கணுக்காலாக இருக்கலாம், கை மூட்டில் ரொம்ப கை மூட்டில் வரக்கூடிய வலி, கீழே உட்காரச்சே ஏந்திருக்கச்சே கொஞ்சம் அழுத்தி ஏந்திருந்தோம்னா அதுக்கு வரக்கூடிய வலி, அந்த மாதிரி வலிகள், அந்த நம்னஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி வலிகள் இதெல்லாம் அதிகமாக வருவதற்கு அதனால் ஏற்படக்கூடிய செலவினங்கள் இருக்குது. அதற்காக நாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து பழகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எதையுமே விட்டுறாதீங்க. ஒரு மாத்திரை சாப்பிட்டுருந்தோம் அப்படின்னா அந்த மாத்திரையை டிஸ்கண்டினியூ பண்ணிடாதீங்க, மருத்துவத்தை கண்டினியூ பண்ணுங்க. எந்த ஒரு மருத்துவமாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது நிச்சயமாக தேவையான ஒன்றாக இருக்கும். அது தவிர பிஸ்னஸில் போடுறவங்க, ஷேர்ஸில் போடுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக போடணும். லாபஸ்தானத்தில் இருக்குது, நல்ல ஷேர்ஸ் இன்க்ரிமெண்ட்டில் தான் இருக்குது. நம்ம போடக்கூடிய வருமானத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் சில சந்தர்ப்பங்களில் உடனே அது வருமானம் வருமா அப்படின்னா எட்டாம் இடத்துல இருக்க குரு குரு சுக்கிரனால கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதையும் பார்த்துக்கோங்க. இதை தவிர சாதாரணமாக எதிர்வரக்கூடிய ஆவணி மாதம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தான் தரும். என்னவோ இது ஒரு சில நட்புடன் கூடியது, நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது, இதெல்லாம் நமக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எதிர்பாராத ஒரு சந்திப்பு, எதிர்பாராத உறவினர் சந்திப்பு, ஒரு நண்பர்கள் சந்திப்பு, ஒரு இடத்துக்கு போகிறோம், சினிமாவுக்கு போகிறவங்க, திடீர்னு ஒருத்தரை பார்க்குறோம், மன மகிழ்ச்சி, இப்படியாக சின்ன சின்ன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தருணங்கள் இந்த மாதம் நமக்கு நிச்சயமாக நிறைய உண்டு. நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை மட்டும் நம்ம மறந்துடக்கூடாது.
நம்ம எங்கே இருந்தாலும் சரிதான், பாக்கெட்லேயே ஒரு குலதெய்வத்தை வச்சுட்டோ அல்லது இஷ்ட தெய்வத்தை வச்சுட்டோ அந்த தெய்வத்துக்கிட்ட முறையிட்டு இந்த காரியம் நான் செய்ய போகிறேன், எனக்கு நீ இது நல்லபடியாக நடத்தி கொடு அப்படின்னு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுட்டு ஒரு காரியத்தை நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு பலன் தரும், சிறிதும் சந்தேகம் இல்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதாவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம், இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.